குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தேய்பிரையில ஸ்டார்ட் பண்ணி செல்லியம்மனை வணங்குறதுக்கு வளர்பிறையில முடிக்கணும்.
வளர்பிறை ஆமா, ஒரு ஒரு வாரமும் போய் தீபம் ஏற்றிட்டு மல்லிகைப்பூ வாங்கி அம்பாளுக்கு போட்டுட்டு வரணும். அந்த அரோமாக்கு, அந்த மல்லிகைப்பூ வாசனைக்கு வந்து நம்மள குலதெய்வத்தை ஈர்த்து கொடுக்கும் நம்மளுக்கு. அவங்க முதல்ல ஜோதிடர், அதாவது தெய்வக்கியனை பார்க்கணும். தெய்வக்கியன்னா பிரசனம் போடுறவங்க. அந்த பிரசனத்துல அந்த குலதெய்வத்தை வந்து உத்தரவு கேட்பாங்க. உனக்கு எந்த மாதிரியான அவங்க வந்து, அதாவது பிரசனம்ன்ற போது தாம்பூலத்தை அவங்கள தான் எடுத்துட்டு வர சொல்லுவோம். நம்ம வாங்கி வச்சு பார்க்கறது கிடையாது.
இப்ப தெய்வீகன் சொல்லுவாருன்னு சொல்றீங்க, அந்த பிரசனத்துல அந்த வெத்தலையில தெரியுமா?
தெரியும்.
அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரியுமா?
இப்ப எங்களை கேட்டீங்கன்னா நாங்க அந்த வெத்தலை பிரசனத்துல கிரகத்தை வச்சு பார்த்து சொல்லுவோம்.
ஓகே.
சிலர் வந்து இந்த மையெல்லாம் வச்சு அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. அதெல்லாம் யாருக்குமே போகாது. அந்த குலத்தை சேர்ந்தவங்க அவங்க முறைப்படி செஞ்சா அவங்களுக்கு தான். தூரத்து சொந்தம் இந்த மாதிரி சொந்தங்கள் வந்து செய்யும் போது அது இஷ்ட தெய்வமா தான் மாறும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நல்ல கொஸ்டின் இது. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் முன்னாடி வரைக்கும் அப்பாவோட குலதெய்வம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவரோட குலதெய்வம். சரி, அப்போ ஒரு குடும்பத்துக்கு வந்து குலதெய்வம் பரதெய்வம் ரெண்டு தெய்வம் இருக்கும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன முக்கியமான விஷயம் பார்க்க போறோம்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை வரவழைக்க எப்படி தீபம் ஏற்றணும், குலதெய்வத்தை எப்ப எந்த மாதிரி தீபம் ஏற்றி என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும். நிறைய பேருக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாது. அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகளை வீட்டுல கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாது. சில பேருக்கு குலதெய்வம் தெரியும், அதான அதோட வழிபாட்டு முறைகளை தெளிவா பண்ணிடுவாங்க. சில பேருக்கு வந்து குலதெய்வம்னா யாருன்னே தெரியாது. ஒருவேளை இந்த சாமியா இருக்குமோ அந்த சாமியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட்லயே வந்து அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்
எங்க அப்பா சொன்னாரு, எங்க தாத்தா சொன்னாரு, எங்க ஐயா சொன்னாரு அப்படி சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு குலதெய்வத்தை அழைக்க எந்த மாதிரி தீபம் ஏற்றி அழைக்கணும்?
ஸோ YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். குலதெய்வம் நம்மளுடைய மூதாதையர். எந்த தெய்வத்தோட அனுகூலம் இருந்தாலும் இல்லைனாலும் குலதெய்வத்தோட அனுகூலம் கண்டிப்பா தேவை.
கண்டிப்பா
நீங்க ஒரு தெய்வத்தை பிடிக்கணும்னாலே குலதெய்வம் இருந்தாதான் பிடிக்க முடியும். அப்போ இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்த மனிதர்கள், நம்மளோட மூதாதையர்ல வாழ்ந்த மனிதர்கள். ஸோ இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து குலதெய்வம் தெரியாதவங்க, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்லியம்மன் சொல்லி கோயில் இருக்கும்.
செல்லியம்மன்.
செல்லியம்மனோட ரூபம் என்னன்னா சப்த கன்னிகள் சப்த மாதாக்கள் ஒன்று சேர்ந்த பதினைந்து பேர் சேர்ந்த ஒரு ரூபம்.
ஓ, செல்லியம்மன் வந்து எல்லா அம்மன் அந்த பதினஞ்சு பேர் சேர்ந்தவங்க தான் செல்லியம்மன். ஆஹ்
ஆமா, ஸோ சப்தம்ன்ற போது பதினாலு, அந்த கன்னி செல்லி அது மூணு பதினஞ்சா சேர்க்கும் போது செல்லியம்மன். ஸோ இந்த செல்லியம்மன் கோவிலில் வந்து மூன்று வாரங்கள் தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் அங்கே போயிட்டு நல்லெண்ணெய் நல்லெண்ணெயும் நெய்யும் தேங்காய் எண்ணெய் இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி தீபம் ஒத்தப்படையில் ஒன்றோ அஞ்சோ இல்லை ஏழோ ஒன்பதோ, ஸோ ஒன்பது போடுறது சிறப்பு.
ம் ம்
தீபம் ஏற்றிட்டு வரும்போது மூன்று வாரங்கள்லேருந்து ஐந்து வாரங்கள், மூணு வாரம் ஏற்றுனாலே தெரிஞ்சிடும்.
ம்
ஏற்றும் போதே திடீர்னு ஒரு கால் வரும், நம்ம குலதெய்வம் வந்து அங்கே தான் இருந்துக்கு உனக்கு தெரியாதா, இல்லை ஒரு கனவுல வந்து சொல்கிறதோ, இல்லைன்னா திடீர்னு ஒரு இடத்துக்கு போகும்போது சில ஞாபகங்கள் நம்மளுக்குள்ளே உள்ள இன்ட்யூஷனை தூண்டி விடுறதோ, கண்டிப்பாக செல்லியம்மன்றவ பதினஞ்சு பெண் ஒரு மாசத்துக்கு பதினஞ்சு அம்மா, பதினஞ்சு வளர்பிறை, பதினஞ்சு தேய்பிறை, பதினஞ்சுன்றது பூரணம், ஒன்று அமாவாசை இல்லை பௌர்ணமி, அப்படி சொல்லக்கூடிய தேவதைகளுடைய முழு ஆதிக்கம் பெற்றவ செல்லியம்மன். ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் செல்லியம்மன் இருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு தேய்பிறையில ஸ்டார்ட் பண்ணணும் தீபம்.
ஓகே. ஸோ செல்லியம்மனை தேய்பிரையில தான் கும்பிடணுமா?
ஆமாம், குலதெய்வம் தெரியறதுக்கான ப்ரொசீஜர்.
ஓகே. ஓ
செல்லியம்மனுக்கு வந்து தேய்பிறை, அதாவது இந்த வாரம் தேய்பிறைனாக்கா அடுத்த வாரம் ப வளர்பிறையாக இருக்கணும். கடைசி கம்ப்ளீட் பண்ணுறது வந்து வளர்பிறையில கம்ப்ளீட் பண்ணணும்.
Okay okay okay.
அது பண்ணிட்டு
தேய்பிரையில ஸ்டார்ட் பண்ணி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தேய்பிரையில ஸ்டார்ட் பண்ணி செல்லியம்மனை வணங்குறதுக்கு வளர்பிறையில முடிக்கணும்.
வளர்பிறை, ஆமாம், ஒரு ஒரு வாரமும் போய் தீபம் ஏற்றிட்டு மல்லிகைப்பூ வாங்கி அம்பாளுக்கு போட்டுட்டு வரணும். அந்த அரோமாக்கு, அந்த மல்லிகைப்பூ வாசனைக்கு வந்து நம்மள குலதெய்வத்தை ஈர்த்து கொடுக்கும் நம்மளுக்கு.
ஓகே
அதுதான் இந்த குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. இன்னொரு வழி என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காவல் தெய்வங்கள் இருப்பாங்க. இப்போ ஐயனார், முனீஸ்வரர் இவங்கெல்லாம் இருப்பாங்க. குதிரை மேலே உட்காந்துருப்பாங்க, குதிரை பாஞ்சு இருக்கும். அந்த குதிரையோட காலுக்கு வந்து மல்லிகைப்பூ சுற்றி வருவாங்க.
ஓகே.
இதே ப்ரொசீஜர் தான் தேய்பிறையில் போயிட்டு அந்த மல்லிகைப்பூ காலுக்கு வந்து ஒரு ஒரு காலுக்கு ஒரு ஒரு முழம் அந்த குதிரை காலுக்கு சுற்றிட்டு இதே போல் அந்த தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் மூணுத்தையும் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒன்பது தீபங்கள் போட்டுட்டு வந்துட்டோம்னா அந்த குதிரை போய் நம்மளோட குலதெய்வத்தோட என்ன செய்தியோ அதை கொண்டு வந்து கொடுக்கும்.
இப்ப ஐயனார் சுவாமி காலில், ஐ மீன் ஐயனாரா இருக்கட்டும், கருப்பு சுவாமியா இருக்கட்டும், குதிரை இருக்கிற எந்த சாமினாலும் ஓகே தானா?
ஆமா,
சரி, எந்த நம்ம குலதெய்வம் கிடையாது, அந்த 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 ஐயனார் நம்மளுக்கு குலதெய்வம் கிடையாது, அந்த கருப்பு நம்ம குலதெய்வம் கிடையாது.
இல்லை இல்லை
ஆனா அந்த அந்த ஊர்ல அந்த ஊர்ல நல்லா இருக்கிற சாமி கால்லையோ இல்ல வேற ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிற சாமி கால்லையோ போய் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கடவுள் வந்து நம்ம குலதெய்வத்தை கூட்டிட்டு வருமா?
ஆ ம் கண்டிப்பா. ஏன்னா அவரும் ஒரு எல்லை தெய்வம் தானே. ஏன் எல்லை தெய்வம் ஏது அதை காட்டுன்னு சொன்னா அது காட்டி கொடுக்கும்.
ஸோ எந்த கோவில்னாலும் சரி, எங்கனாலும் சரி, நம்ம மனசார வேண்டிக்கிட்டா கூட்டிட்டு வந்துருவாங்க. அஞ்சு வாரமும் வந்துட்டு அந்த அந்த கோவில்ல தான் பேத்தணும், மாறக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா
கும்பிடுறது அந்த ஒரு இடத்துல தான் கும்பிடணும். அது எந்த கோவிலா இருந்தாலும் சரி, எந்த ஊரா இருந்தாலும் சரி, அந்த கடவுள் போய் உங்க குலதெய்வத்தை கூட்டிட்டு வருவாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஓகே. இப்ப குலதெய்வம் இந்த இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணிடுறாங்க, செல்லியம்மன் போய் வழிபட்டுடுறாங்க.
ஐயனாரை போய் வழிபடுறாங்க. ஓ, ஒருவேளை அவங்களுக்கு குலதெய்வம் ஒரு தெரிஞ்சிருச்சு, ஓ ஒருவேளை இருக்குமோ இருக்காதோ, இவங்க தான் இருப்பாங்களா ஒரு கன்ஃபியூஷனோட இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன பண்ணணும்?
அவங்களாம் வந்து ஜோதிடரை பார்த்து பிரசனம் போட்டு பார்க்கணும். இல்லை குடும்ப தலைவனோட ஜாதகத்தை கொடுத்து இந்த இடம் சொல்றாங்க, இது குலதெய்வமா பார்த்து சொல்லுங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ பிரசனம் பார்த்தா தான் தெரியும். சாரி, ம் ம்
வெத்தலை பிரசனம் போட்டாலே குலதெய்வத்தோட ரூபமே தெரிஞ்சு.
ரூபம் தெளிவா தெரிஞ்சிரும். இப்ப ரூபம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. மொத மொத நம்ம குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு போறோம், எப்படி போகணும்?
வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை எல்லா தெய்வங்களுக்கு எல்லாத்துக்கும் அதிதேவதை அதிபதி யார் கட்டுப்பாடுல இருப்பா?
ம்
சிவனுடைய கட்டுப்பாடுல இருப்பாங்க. ஏன்னா கணங்கள். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள், முருகர், சரஸ்வதி இவங்கெல்லாம் யாரு சாந்தமான தெய்வங்கள். ஏன்னா அவங்க தெய்வங்கள் குலதெய்வமாக வராது. எல்லையை காத்த தெய்வங்கள் தான் குலதெய்வமாக வரும். வாழ்ந்து மாண்ட ஜீவமா ஜீவசமாதியா ஆன அந்த மாதிரி தெய்வங்கள் தான் குலதெய்வம். ஏன்னா நிறைய பேரை கேட்டால் எனக்கு குலதெய்வம் திருப்பதி, குலதெய்வம் வந்து பெருமாள், அது தெய்வம்.
ஆமா, முருகன் கூட சொல்றாங்க.
ஆஹ் அது தெய்வம்.
ஆ ம்
தெய்வம் எப்படி குலதெய்வமா வரும்? நம்மளை காத்தவங்க தான் குலதெய்வமா வருவாங்க. ஸோ அதனாலதான் வந்து குலதெய்வம்ன்றது வந்து இந்த விஷயம் இந்த ஒரு காரணம். ஏன்னா வர கிளைண்ட்ஸே இல்லை எங்களுக்கு குலதெய்வம் பெருமாள் தான், திருப்பதியில தான் போய் நாங்கள் மொட்டை அடிப்போம், காலங்காலமா அதான் அடிச்சிட்டு இருக்கோம். அப்ப ஏன் குறை வருது? அப்புறம் எதுக்கு அஸ்ட்ராலஜர் வந்து பாக்குறீங்க? உங்களோட குலதெய்வத்துக்கு தான் முடி காணிக்க ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் தான், ஏன்னா எல்லா எங்க இதுலயே இருக்கு. ஃபர்ஸ்ட் குலதெய்வத்துக்கு முடி காணிக்க, அடுத்து எங்க இதுல போய் திருப்பதிக்கு போய் குடிக்க முடி காணிக்க, அடுத்து அம்பாளுக்கு போய் முடி, இது கண்டிப்பா எல்லாத்துலயுமே இருக்கும். ஆனா முதல் முடி குலதெய்வத்துக்கு தான்.
ஓகே.
சோ அப்ப வந்து எல்லைய காத்த தெய்வங்கள் தான் குலதெய்வம். அடுத்த விஷயம்,
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா வந்து வாழ்ந்து நம்மளோட நம்மளோட முன்னோர்கள் சந்ததியில வாழ்ந்து மாண்டவர்கள், இறந்து போனவர்களோ சித்தரானவர்களோ பாண்டிமுனி மாதிரி மண்ணுக்குள்ள இருந்து வந்தவங்களோ அவங்கதான் நம்மளோட குலதெய்வமா இருப்பாங்க.
ஆஹ் ஆஹ்
அவங்கதான் நம்மளுக்கு சரியான குலதெய்வம் சொல்றீங்க.
ஆமா,
இப்ப கடவுளா நம்ம வணங்குறவங்க திருப்பதி பெருமாளா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், லட்சுமியா இருக்கட்டும், வாராகிய கூட இப்ப சில பேர் குலதெய்வம்னு சொல்றாங்க. வாராகியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் குலதெய்வமா ஆஹ் வாழ்ந்து மண்ணுக்குள்ள இருந்து வந்தவங்க மட்டும்தான் குலதெய்வம் சொல்றீங்க.
இல்ல வாராகி
இப்ப திருப்பதியா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம வணங்கக்கூடிய கடவுள்கள் வந்து
இஷ்ட தெய்வங்கள்,
இஷ்ட தெய்வங்கள் வந்து குலதெய்வமா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க. நம்மளோட தாத்தா இருக்கட்டும், அவங்களோட அப்பாவா இருக்கட்டும், ஐயா முன்னோர்கள் வந்து உயிரோட ஒரு ஒரு மனுஷன் உயிரோட வாழ்ந்து இறந்து போயிருப்பாங்க.
ஆமா
அவங்கள சாமியா வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்கதான் நம்மளோட குலதெய்வம் சொல்றீங்க.
ஆமா, எல்லாரோட குலதெய்வத்துக்கும் புராணங்கள் இருக்கும், கல்வெட்டுகள் இருக்கும். இந்த இந்த வருடத்துல கிபி இத்தனாவது நூற்றாண்டுல வாழ்ந்தாங்கன்னு ஆதாரம் இருக்கு.
கண்டிப்பா.
யார் வேணா அவங்க குலதெய்வத்தை பாருங்க.
அப்ப குலதெய்வத்துக்கும் நம்மளுக்கும் ரத்த சொந்தம், ரத்த பந்தம் இருக்கும்.
அதுதான் சொல்றேன், நம்மளோட ஜெனட்டிக் தான் நம்மளோட குலதெய்வம்னு.
கண்டிப்பா
குலதெய்வத்தோட சாயல் நம்ம நம்ம வம்சத்துல கண்டிப்பா யாராவது சாமி ஆடுவாங்க. ஏன் ஆடுறாங்க? அந்த ஜீன் இருந்தாதான் வர முடியும்.
கண்டிப்பா.
மற்றபடி இல்லைன்னா அதெல்லாம் கிடையவே. கண் கண்ட நம்ம ரத்தத்தையும் அவங்களோட டிஎன்ஏ எடுத்தீங்கன்னா இருக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் குலதெய்வம்.
ஓகே, இப்ப குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும்னா தேய்பிறையில வந்துட்டு செல்லியம்மனை போய் கும்பிடணும். அது வந்து வளர்பிறை வரைக்கும் கும்பிடணும். குலதெய்வத்தை கும்பிட போறோம், நம்ம மொத மொத குலதெய்வத்தை குடும்பத்தோட வணங்க போறோம் அப்படின்னா வந்து வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு குடும்பத்தோட போய் கும்பிடணும்.
ஆமா,
சரி, அவங்க வந்துட்டு அவங்க குலதெய்வம் கும்பிடுறதுக்குன்னு சில முறைகள் வச்சிருப்பாங்க. நாங்க இப்படிதான் கும்பிடுவோம், இப்படிதான். அந்த முறைகளே தெரியல எங்களுக்கு, குலதெய்வத்தை கும்பிடுற முறைகளே தெரியாது, நாங்க என்ன மாதிரி சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்திருக்கு, கேட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணணும்?
அவங்க முதல்ல ஜோதிடர், அதாவது தெய்வக்கியனை பார்க்கணும். தெய்வக்கியன்னா பிரசனம் போடுறவங்க. அந்த பிரசனத்துல அந்த குலதெய்வத்தை வந்து உத்தரவு கேட்பாங்க. உனக்கு எந்த மாதிரியான அவங்க வந்து, அதாவது பிரசனம்ன்ற போது தாம்பூலத்தை அவங்கள தான் எடுத்துட்டு வர சொல்லுவோம். நம்ம வாங்கி வச்சு பார்க்கறது கிடையாது. வெத்தலை உனக்கு என்ன தோணுதோ ஒரு தட்டுல என்ன தோணுதோ வாங்கி வச்சு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்க எடுத்துட்டு வரும்போது ஒரு சிலர் ரெண்டே வெத்தலை எடுத்துட்டு வருவாங்க, ஒரு சிலர் இவ்வளோ பஞ்சு வெத்தலை எடுத்துட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு எப் அவங்க ஞாபகத்துக்கு அந்த நேரத்துக்கு ப்ரெசன்ட் என்ன தோணுதோ எடுத்துட்டு வருவாங்க.
ம்.
அதுல வெத்தலையை எடுத்து இவங்க குலதெய்வம் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது கரெக்டா, அதுக்கு நான்வெஜ் படையலா வெஜ் படையலா எப்படி இவங்களை கும்பிடணும் அப்படின்ற முறையெல்லாம் அந்த பிரசன்னத்துல தெய்வீக்கியன் சொல்லுவார்.
இப்ப தெய்வீகன் சொல்லுவாருன்னு சொல்றீங்க, அந்த பிரசனத்துல அந்த வெ- வெத்தலையில தெரியுமா?
தெரியும்.
அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரியுமா?
இப்ப எங்களை கேட்டீங்கன்னா நாங்க அந்த வெத்தலை பிரசன்னத்துல கிரகத்தை வச்சு பார்த்து சொல்லுவோம்.
ஓகே.
சிலர் வந்து இந்த மையெல்லாம் வச்சு அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து பாத்தீங்கன்னா வெத்தலை எடுத்து தாம்பூல லக்கணம் அமைச்சு இவங்களோட குலதெய்வத்தோட ரூபம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஒரு குத்து மதிப்பா சொல்லணும்னா ஒரு அறுபதுல இருந்து எழுபது பேருக்கு குலதெய்வம் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கோம், வழிபாடும் செஞ்சிருக்காங்க.
ம். குலதெய்வம் கண்டுபிடித்து கொடுத்து அவங்க போய் கும்பிட்டு எங்களோட குலதெய்வம் இதுதான் சரியா இருக்கு, நாங்க சாமி கும்பிட்டது, ஐ மீன் எங்க வழிபாட்டு முறையெல்லாம் வந்துட்டு சரிதான் அப்படின்னு தான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
ம்
இந்த விஷயம் நடந்திருக்கு, இந்த விஷயம் தடையா இருந்தது நடந்திருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரசனம் போடும்போதே சொல்லிடுவாங்க, நாங்க குலதெய்வம் பார்க்கும்போது எங்களுக்கு வீடியோ அப்பாயின்மெண்ட் கொடுத்துருங்க. ஸோ சரி ஓகே நீங்கள் போய் பாருங்க. பார்க்குற அன்னைக்கு அங்கே இருக்கிற எல்லா வீடியோவும் நம்ம என்னென்ன அடையாளங்கள் சொன்னோமோ அதெல்லாம் காட்டுவாங்க.
ஓ,
இந்த பக்கத்தில் ஒரு சர்ப ஒரு புத்து இருக்கும், இந்த இடத்துல ஒரு கார்டன் இருக்கும், இந்த இடத்துல ஒரு ஸ்கூல் பக்கத்தில் இருக்கும், ஒரு மரம் மட்டும்தான் இருக்கும், ஏழு செங்கல் அடுக்கி இருக்கும். இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அவங்க அங்கேருந்து போட்டு காட்டுவாங்க. மேம் இதோட இது மேட்ச் ஆகுது, இது நாங்கள் குலதெய்வமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா, அந்த நேரத்துக்கு சோழி எடுத்து போட்டு ஃபிக்ஸ் ஆச்சு எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு போயும் கிடைக்காது, அது அவங்களோட பிராப்தம்.
சரி.
ஸோ அப்போ என்ன சொல்லுவோம்னா, செல்லியம்மன் கோயில் போங்க, இது பண்ணிக்கிட்டே இருங்க, ஒன்பது வாரம் முடிங்க, திரும்ப பிரசனம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டுக்கு மூணு முறை செஞ்சவங்களும் இருக்காங்க.
சரி,
ஃபைனலா குலதெய்வத்தை எடுத்து கொடுத்தவங்களும் இருக்காங்க.
சில பேர் என்னன்னா வந்துட்டு எங்களுக்கு குலதெய்வம் தெரியாதுப்பா, இந்த கடவுளை நான் என் குலதெய்வமா வந்துட்டு நான் நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கும்பிடுவாங்க. அது சரியா?
அது இஷ்ட தெய்வமாயிடும். அது குலதெய்வமா ஆகவே ஆகாது.
ம், கண்டிப்பா.
கண்டிப்பா ஆகவே ஆகாது. இஷ்ட தெய்வமா தான் அது ஆகும்.
எப்பேற்பட்ட பூஜை பண்ணாலும் அது இஷ்ட தெய்வம் தான்.
எப்பேற்பட்ட உக்கிரமான தெய்வம், முதல் தெய்வமான பாண்டிமுனி பாடிகார்டு முனீஸ்வரை எடுத்து கும்பிட்டாலும் நம்ம கும்பிடும் போது நம்மளோட குலதெய்வமா மறைமுகமா நின்று ஆசீர்வாதம் பண்ணுவாங்களே தவிர அவங்க குலதெய்வமா வந்து நிக்க மாட்டாங்க.
ஒருத்தவரோட குலதெய்வம், அந்த குலதெய்வத்துக்கு அந்த குலத்தை சேர்ந்தவங்க தான் எல்லாமே பண்ணுவாங்க.
உம்
வருஷ வருஷம் வந்துட்டு கெடா வெட்டி பொங்கல் வைப்பாங்க, இல்ல ஒரு ஊரையே கூட்டி ஒரு திருவிழா நடத்துவாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும். இது வந்துட்டு எங்களோட குலதெய்வம் கிடையாது, இது எங்களோட மாமாவோட குலதெய்வம், இது எங்களோட சித்தப்பாவோட குலதெய்வம், அவங்களோட குலதெய்வம், ஆனா நான் போய் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு பண்ணா அந்த பலனெல்லாம் யாருக்கு போகும்? அந்த குலத்தை சார்ந்தவங்களுக்கு போகுமா? அந்த குலதெய்வத்துக்கு வருஷம் வருஷம் சாமி கும்பிடுறவங்களுக்கு போய் சேருமா? இல்ல இந்த விஷயமெல்லாம் நான் வந்து அந்த சாமிக்கு பண்றேன், நானே என்னோட உரிமையை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்றவங்களுக்கு போகுமா?
அதெல்லாம் யாருக்குமே போகாது. அந்த குலத்தை சேர்ந்தவங்க அவங்க முறைப்படி செஞ்சா அவங்களுக்கு தான். தூரத்து சொந்தம் இந்த மாதிரி சொந்தங்கள் வந்து செய்யும் போது அது இஷ்ட தெய்வமா தான் மாறும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நல்ல கொஸ்டின் இது. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் முன்னாடி வரைக்கும் அப்பாவோட குலதெய்வம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவரோட குலதெய்வம். சரி, அப்போ ஒரு குடும்பத்துக்கு வந்து குலதெய்வம் பரதெய்வம் ரெண்டு தெய்வம் இருக்கும். பரதெய்வம் என்னன்னா அம்மா வீட்டோட குலதெய்வம்.
ம்,
அப்போ ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா அம்மா வீட்டுல சாமி கும்பிட்டாலும் பரதெய்வத்தையும் கும்பிடணும், புருஷ வீட்டுல கும்பிடும் போதும் குலதெய்வத்தையும் கும்பிடணும். அது பொதுவானது. அப்போ குலதெய்வம் ஃபர்ஸ்ட் நீங்க எடுக்கும்போது நூறு சதவீத பலனை கொடுக்கும், பரதெய்வம் எண்பத்தஞ்சு சதவீதம் பலனை கொடுக்கும். அப்ப இது வந்து என் தூரத்து இப்ப கல்யாணம் ஆகி இப்ப ஒரு ஆண் இருக்காங்க, தங்கச்சி கல்யாணம் ஆகி போயிட்டாங்க, அவங்க பசங்க வந்து கும்பிடுறாங்கன்னா பரதெய்வமா தான் கும்பிடுவாங்க, குலதெய்வத்தோட அருள் கொடுக்காது. இப்ப நம்ம பார்த்தோம் நிறைய குலதெய்வம் கேள்வி கேட்டு போய் பார்த்தோம்.
அதான் கண்டிப்பா
இப்ப பாண்டிமுனியை போய் கும்பிட்டாங்கன்னா வழக்கு பிரச்சனை, பாண்டிமுனியை போய் கும்பிட்ட வழக்க தீர்ப்பு கட்டி கொடுப்பாங்க. இது என் குலதெய்வமா நான் மாத்திக்கிட்டு கும்பிடுறேன்னா அந்த குலதெய்வத்தோட அருள் வராது. அவங்களோட காரக வேலை நடக்குமே தவிர குலத்துக்கு மாற்றம் வராது.
கண்டிப்பா. ஏன்னா இதுதான் எல்லாருக்கும் தெளிவுபடுத்தணும்னு.
உம்
ஏன்னா வந்துட்டு குலதெய்வம் எனக்கு இப்போ ஒரு ஒரு பெண்ணாவே இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சுட்டா வந்துட்டு அவங்களோட குலதெய்வம் வந்து கணவரோட தெய்வம் எதுவோ அதுதான் குலதெய்வம் சொல்றாங்க.
ஆமா,
ஏன் ஏன்னா அப்பாவோட தெய்வம் வந்து குலதெய்வமா வராதா?
வராது. அது பரதெய்வம் ஆயிடும்.
வராது, பரதெய்வம் ஆயிரும். அதுவும் துணை நிற்கும். ஆனா ஆஹ் ஓகே,
ஆமா, நிக்கும், கண்டிப்பா நிக்கும். அம்மா வீட்டுல குலதெய்வம் கும்பிடுறேன்னு கூப்பிட்டா போய் நிக்கணும், இல்லைன்னா அதுவும் குற்றமாக வந்து நிக்கும்.
ம், கண்டிப்பா. இப்ப கணவரோட வழியில நிக்கிறது தான் குலதெய்வம், அம்மா அப்பா வீட்டுல தாயார் வீட்டுல இருந்து வர்றது பரதெய்வம்.
தாயார் வழி வந்து ஆமா
இப்ப இந்த ரெண்டு தெய்வத்துக்குமே அவங்க அட்டென்ஷன் கொடுக்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பா கொடுக்கணும்.
அதான் இந்த கேள்வி வந்துட்டு இருந்துட்டே இருந்தது.
உம்
ஏன்னா இல்ல இது அவங்களோட குலதெய்வம், இது இவங்களோட குலதெய்வம் சொல்லிட்டு மாத்தி மாத்தி பண்றது அது சரியா?
ஆமா, சில வீட்டுல பெண்களை அனுப்ப மாட்டாங்க.
ஆமா ஆமா,
நம்ம குலசாமியில நீ ஏன் இங்க போறேன்னுலாம் கேட்பாங்க.
கண்டிப்பா.
பரதெய்வம் குலதெய்வம்.
அது எப்படி காலங்காலமா வயசுக்கு வந்து கல்யாணம் ஆகுற வரை எங்க அப்பாவோட குலதெய்வத்தை கும்பிட போறோம்னு சொல்லிதான் அந்த பெண்கள் அங்க போய் நிப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து கணவரோட.
ஆமா,
ஆனா என்னோட குலதெய்வம் நான் போற அந்த பொண்ணு அந்த ரத்தத்துல தானே பிறந்திருப்பா, அந்த குலத்துல தானே பிறந்திருப்பா, அது எப்படி அவங்க குலதெய்வம் இல்லாம ஆகும்?
அதாவது அந்த கரு உதிச்சதே அந்த குளத்துலதான், அந்த பெண் தெய்வம் தான். இந்த பெண்ணு கல்யாணமாகி கரு உதிக்கிற வரைக்கும் இதுதான் குலதெய்வம்.
ம்,
கரு உதிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க குலதெய்வமா மாறுவாங்க, இவங்க பரதெய்வமா மாறுவாங்க.
கண்டிப்பா. இப்ப இவ்ளோ விஷயங்கள் சொன்னீங்க மேம். குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்கு கூப்பிடுறது? சில பேர்னால குலதெய்வம் தெரியும், ஆனா எங்கனால ரொம்ப இப்ப வெளிநாடுகள்ல இருப்பாங்க, நாங்க வெளிநாட்டுல இருக்கோங்க, எங்கனால எங்க குலதெய்வத்தை போய் கும்பிட முடியல, வீட்டுலதான் வச்சு கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அப்ப அப்படி கும்பிடுறவங்க என்ன மாதிரியான விளக்குகள் ஏ ஏத்தணும், எப்படி பூஜை பண்ணணும், எப்படி வீட்டுல வச்சு சாமி கும்பிடணும்?
சூப்பரான கொஸ்டின். குலதெய்வ ஏத்தத்துக்கு, குலதெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிடுறதுக்கு, குலதெய்வம் கோயில் போக முடியாதவங்க இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு மனை ஒன்று சின்னதாக ஒன்று செஞ்சு அந்த மனத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிவ அம்சம் கொண்ட குலதெய்வம்னா பட்டை போட்டு பொட்டு வைக்கணும். இதே விஷ்ணு அம்சம் கொண்ட குலதெய்வம் அப்படின்னாக்கா நாமத்தை போட்டு பொட்டு வைக்கணும். சில பேருக்கு ஆஞ்சநேயர்லாம் குலதெய்வமா வருவாங்க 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 அவங்கள நாமத்தை போட்டு பொட்டு வச்சுட்டு புதுசாக வாங்கின அகல் வாங்க வாங்கி அதில் நல்லெண்ணெய், இப்போ எல்லை தெய்வங்கள் எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்.
ஓகே, ஆஞ்சநேயர் வருவாரா குலதெய்வமா? ஓகே. ம்,
நெய்யும் கிடையாது, தேங்காய் எண்ணெயும் கிடையாது. நல்ல நல்லெண்ணெயை ஊற்றி நல்ல பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அவங்களுக்கு இந்த வீட்டில் நீங்கள் கும்பிட்றீங்க அப்படின்னாக்கா பானகம் இல்லையா, நல்ல ஒரு மண் குடுவையில் தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு வச்சு கும்பிட்டாலே எப்பேற்பட்ட குலதெய்வத்துக்கும் போக முடியாத தடைகள் இருந்தால் தடையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இல்லை போகாதனால குலதெய்வம் கோபமாக இருக்குது அப்படின்னா அந்த மஞ்சள் வச்ச தண்ணியை நீங்கள் வச்சு வச்சு கும்பிட்டுக்கிட்டே வரும்போது நிச்சயமாக குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்து அருள் கொடுக்கும்.
சரி மேம். இப்போ குலதெய்வத்துக்கு நீங்க எப்படி என்ன விளக்கு அகல் எப்படி வைக்கணும், மனையில வச்சு கும்பிடணும்னு சொல்லிட்டீங்க. எந்த திசை பார்த்து வச்சு கும்பிடணும்?
கிழக்கு திசை பார்த்து வைக்கணும்.
கிழக்கு திசை பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா சில பேருக்கு எது கிழக்கு மேற்குனே தெரியல.
சூரியன் உதிக்கக்கூடிய சூரியனை உதிக்கிறத பார்க்கக்கூடிய திசையில விளக்கேற்றணும்.
ஓகே, உதிக்கிறத பார்க்க. அப்புறம் விளக்கு ஏற்றி ஆஹ் அந்த மஞ்சள் பானக்கமோ இல்லை மஞ்சள் தண்ணியோ வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா
அது கிழக்கு திசையை பார்த்து வச்சு கும்பிடணும்.
ஆமா.
இதுக்கப்புறம் அவங்க ஏதாவது பண்ணணுமா?
இப்ப வெளிநாட்டுல இருக்காங்க, எங்களால குலதெய்வத்துக்கு வருஷம் வருஷம் வர முடியல, அவங்க வந்து புது அப்ப வந்து பாத்தீங்கன்னா புது மண் சட்டி வாங்கி வெஜ்ஜா இருக்காங்கன்னா அந்த மண் சட்டியில வந்து பொங்க வச்சு எடுத்துட்டு போய் சா அந்த இடத்துல விளக்கு கிட்ட வச்சு கும்பிடலாம். நான்வெஜ்ஜா இருக்காங்க அப்படின்னா அன்னைக்குன்னு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நான்வெஜ்ஜை எடுத்துட்டு வந்து சமைச்சு ஃபர்ஸ்ட் படையல் மாதிரி போட்டுட்டு சாப்பிடலாம். இதே வந்து நாங்க ஒருத்தரோட ஷேர் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம் வெளிநாட்டுல அப்படின்னா இந்த இது செய்யக்கூடாது.
ஓகே.
இவங்க தனித்து வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா தாராளமா செய்யலாம்.
ஸோ
அதுலயும் உள்ளூர்லயே சரி, எங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகவே முடியல, நாங்க இங்க லாக் ஆயிட்டோம் இப்படின்னு இருக்கிறவங்க கூட தான் இருக்கக்கூடிய இடத்துல வெளியில ஒண்ணு பின்வாசல், இல் பின்வாசல்ல அந்த குலதெய்வத்தை நான் விளக்கு சொன்ன மாதிரி வச்சு தீபம் ஏற்றி நூத்தி ஒரு ரூபாய் காசு முடிஞ்சு வச்சு படையலோ பொங்கலோ வச்சு கும்பிடலாம். தாராளமா கும்பிடலாம்.
Okay ma'am.
கும்பிட்டுட்டு எப்ப முடியுதோ அந்த காணிக்கையை எடுத்துட்டு போய் உண்டியல்ல போட்டுட்டு அங்க அதே மாதிரி சாமி கும்பிட்டுட்டு வரலாம்.
Okay ma'am. குலதெய்வ குலதெய்வத்தை எப்படி அழைக்கணும், அவங்களுக்கு என்ன மாதிரி விளக்கெல்லாம் வச்சு கும்பிடணும், குலதெய்வத்தை பத்தி சில நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னீங்க. இப்ப இன்னொரு விஷயமும் கேட்டிருக்காங்க, அதை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம்.
ம்
கன்னி தெய்வத்துல வந்து வீட்டுக்குன்னு குடும்பத்துக்குன்னு ஒரு கன்னி தெய்வம் இருப்பாங்க. ஆஹ் அது வந்து சின்ன வயசுல இறந்து போனவங்களை வந்து கன்னி தெய்வமா வச்சு கும்பிடுவாங்க.
ம்
வருஷம் காலம் காலமா எங்க அம்மா கும்பிட்டாங்க, எங்க பாட்டி கும்பிட்டாங்க, இப்ப நான் கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கும்பிடுவாங்க. அவங்கள பத்தி டீட்டெயிலா சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த காணொலியில நம்ம இதை பத்தி பேசலாம்.
ஓகே, நன்றி.
நன்றி மேம்.